வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் உங்களை ஒரு வித்தியாசமான இடத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றேன். அதாவது கனடாவினுடைய அடையாளம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மேப்பிள் சிரப். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கனடான்ற இந்த ஃப்ளாக்லேயே இருக்குது மேப்பிள் இலை. அப்போ அந்த மேப்பிள் சிரப் செய்கிற ஒரு இடத்துக்கு தான் உங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். பாரம்பரிய முறையில் அது செய்யப்படுற ஒரு இடமா இது இருக்குது. பாரம்பரிய முறையில் செய்கிற அந்த இடம், அதாவது கபானா சுர்க்குன்னு சொல்வார்கள். சீனி வீடு என்று தமிழிலே அது வரும். அப்படியான ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். வாங்க உள்ளுக்குள்ளே போய் என்னென்னலாம் இருக்குது, என்ன நடைபெறுகிறது என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். யாராவது முதல் தடவையான காணொலியை பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நாங்கள் இப்படியே போய் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து கார் பார்க் பண்ணிவிட்டு இப்படி வந்து நாங்கள் வர்ற இடத்துல இருந்து இப்படி இதுக்கால போய் உள்ளுக்குள்ளே போய் தான் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கோ போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இதுக்குள்ள தான் டிக்கெட் எடுக்கிற இடம். இப்போ டிக்கெட் எடுக்க போகிறோம் உள்ளுக்குள்ளே. இப்போ டிக்கெட்டின் விவரம் எல்லாம் இதில் போட்டிருக்கு. இதில் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. ஆக்டிவிட்டிகள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கான ஆக்டிவிட்டியாக தான் கூடுதலாக இருக்குது. ஆனால் பெரியாக்களும் ஒரு பொழுதுபோக்காக உள்ளுக்க வரலாம். இப்போ வாங்க உள்ளுக்குள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழைய முறையிலான ஒரு வீடு தான் இது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதுன்ற அமைப்பு முறையில் பாருங்கோ, எல்லாமே வந்து ஒரு பழைய முறையில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, வாசலில் வரைக்குள்ளேயே ஒரு உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளுக்குள்ளே வந்தோடனே இங்கே இதெல்லாம் அந்த பழைய முறையில் இருக்கிற எல்லாம் பழையால் செய்யப்பட்டது. இங்கே பாருங்கள், சாமானில் பாருங்கள், எல்லாமே வந்து பழமையான முறையில் தான் இருக்குது. இங்கே ஒன்றும் வந்து இப்போ புது முறையில் செய்யப்பட்டதில்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் ஒரு விலையில் விற்கிறதுக்கு வச்சிருக்கணும். நாங்கள் வாங்கிட்டு போகலாம். இவை எல்லாத்தையும் தேவைன்னு சொன்னால் வாங்கலாம். அதே மாதிரி இங்கே வேண்டிய ப்ராடக்ட்டுகள் எல்லாம் இதுகளுக்குள்ள இருக்குது, ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்கணும். இதுகளை வேண்டிய ப்ராடக்ட் இல்லை, இது வந்து பெப்சி இலதுகள். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு சாமானுமே வந்து இந்த மேபிள் சிறப்பில் செய்யப்பட்டதாக தான் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து எல்லாமே வந்து மேபிள் சிறப்பில் செய்யப்பட்ட சாமான்களை ஒவ்வொரு விலையில இருக்க வச்சிருக்கேன். இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா விற்க பண்ணிக்கலாம். இதில் வந்து டிக்கெட் எடுக்கலாம். டிக்கெட் வந்து சும்மா வந்து நீங்கள் அதை சுற்றி பார்க்க போகிறீங்களா ஒன்பது டாலரும், நீங்கள் இங்கே சாப்பிட போகிறீங்களன்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு டாலரும் வரும். சும்மா வந்து பார்க்குறேன்னு சொன்னால் இந்த ஆக்டிவிட்டிகள் நிறைய இருக்குது. அந்த ஆக்டிவிட்டிகளை நாங்கள் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ வாங்க நாங்கள் ஒவ்வொரு ஒரு இடமாக போய் இப்போ ஆக்டிவிட்டிகளை பார்க்க போகிறோம். என்னென்ன ஆக்டிவிட்டி இங்கே இருக்குன்னு சொல்லி வாங்க போ. உள்ளுக்குள்ளே அந்த கபானா சுர்க் எப்படி செய்யணும்ன்றதை காட்ட போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இந்த இதை பாதையால் நாங்கள் போகலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிகள் இதுக்குள்ள இருக்குது. இந்தியாவில் பாருங்க, சின்ன பிள்ளைகள் கொண்டுந்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளை பிள்ளைகளாம் ஒவ்வொன்றுக்குமே இங்கே டிக்கெட் பாவிக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சின்ன ஒரு ரயில் ட்ரக் மாதிரி ஒன்று இருக்குது, ரயில் ரோட் மாதிரி இருக்குது. இதில் வந்து ரெயின் ஓடும். இந்த ரெயினில் போகிறதுக்கும் நாங்கள் டிக்கெட்டை கொடுத்து ரெயினில் போய் கொள்ளலாம். இப்போ இப்படியே நாங்கள் போய் இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்குற இடமெல்லாம் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிகள் இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த வீட்டுக்கு போக போகிறோம். அங்கே இருக்கிற அந்த வீட்டில் தான் இந்த கபானா சுர்க் செய்கிறது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த மேபிள் மரம். கனடா அண்டாலே இது மேபிள் என்று தான் அர்த்தம். நீங்கள் கனடா கொடியில் பார்த்துருப்பீங்க, அந்த மேபிள்கிட்ட படம் இருக்குது. அப்போ அந்த மேபிள் சிரப் தான் இங்கே செய்கிறது ஃபுல்லாகவே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த பழைய காலத்தில் இருக்கிற வீடுகள் மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே வந்து புது முறையில் கட்டிப்பட்டு இல்லை. அதே மாதிரி வந்துட்டீங்கள் உங்களுக்கு வெக்கையாக இருக்குன்னு சொன்னால் ஓடியாங்கோ இதில் போய் இருக்கா நின்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த குளிர் வந்து கொஞ்சம் குறையும். இது வந்து பழைய முறையில் பழைய முறையில் விறகுகளை போட்டு எப்படி அவையல் அந்த குளிரை நிப்பாட்டிச்சு நம்மன்ட்டு காட்டுறதுக்காண்டி இதில் வச்சிருக்கணும் பாருங்க. விறகு தான் எரிஞ்சோன் இருக்கு பாருங்க, விறகால தான் எரிஞ்சோன் இருக்கு. அப்போ இப்படியே நாங்கள் அங்கே போக போகிறோம். அதுக்குள்ள எப்படி வந்து ஒன்று கேட்க பாருங்கோ, இதில் இடையில ஒரு கா பழைய பழைய முறையில் இருந்த ஒரு கார் இருக்குது. அதுங்கன்னா தெரியும், இதில் நிற்கிது. இப்படியே நாங்கள் அந்த வீட்டுக்கு போக போகிறோம். வாங்கோ வாங்க உள்ளுக்க போகலாம். உள்ளுக்குள்ளே போகிறது இதான் அந்த ட்ரீ, இதான் அந்த மேபிள் ட்ரீ. இந்த மேபிள் ட்ரீல இருந்து தான் அந்த மேபிள் சிரப் செய்யப்படுது. இப்போ வந்து இங்கே பாருங்க, இதில் ஒரு பைப் இருக்குது பாருங்க. இந்த பைப்பை இதில் அடிச்சு விட்டுருக்கணும். இந்த பைப்புக்குள்ளால இந்த மேபிள் சிரப் இப்படி எடுபடுது. முந்தி வந்து வாளி வச்சிருந்தவை இப்போ பைப்புக்கு மாற்றிட்டோம். இப்போ பைப்பால் வந்து இங்கே பாருங்க, ஒவ்வொரு மரத்துக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மரத்துலையும் இங்கே பாருங்க, ஒவ்வொரு மரத்துலையும் கனெக்ஷன் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மரத்தாலையும் இது எடுபட்டு இங்கே இந்த இந்த கொட்டிலுக்குள்ள போகும். இப்போ நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம். அவை எப்படி செய்யணும்ன்றதை காட்ட போகிறோம். வாங்க போவோம் உள்ளுக்குள்ள. ஒரு ஆக்கள் பார்த்துட்டு வந்தோன்னு இருக்கணும். நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போக போகிறோம். அந்திரே என்று ஃப்ரெஞ்சில் இருக்குது. அப்படி இருக்குன்னு சொன்னால் இதால் வர சொல்லி அர்த்தம். இதில் பாற வழியில் பாருங்க, முந்தி முந்தியாவே பாவிச்ச சாமான் எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுகளெல்லாம் அவை முந்தி பாவிச்ச சாமான்கள் எல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முந்தியாவே பாவிச்சு. இங்கே சுற்றியில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வாளுகள் பார்த்தீங்கன்னு தெரியும் எவ்வளோ எவ்வளோ காலத்துக்கு முந்தி. இப்போ உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போக போகிறோம். இதெல்லாம் போகணும். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்குது, வாங்க பார்ப்போம்.
ஐ போஜு
Vous avez des bracelets? C'est trois par personne, hein? Un, deux. Il y en a trois, oui. OK. Prenez les bâtons, puis. Prêt? Vous filmez, là?
Yeah yeah film.
Oui.
யா, இப்போ பாருங்கோ, அவர் ஊற்ற போகிறார்.
Comme ça, OK. Oui.
தான் இந்த கபானா சுருக்கு பாருங்கோ. ஒரு ஊற்றுறதை நாங்கள் இப்படி தடியில் எடுக்கணும். இங்கே பாருங்க, இப்படி தடியை வச்சு இப்படி சுற்றி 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 எடுக்கணும். ரைட், தடியில் எடுத்தாச்சு. எடுத்து போட்டு சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல இனிப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, திரும்ப ஊற்ற போகிறேன். இன்னொன்று எடுக்கட்டான், இன்னொன்று எடுக்கட்டான். ஓகே, இன்னொன்று எடுத்து சாப்பிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதுதான் அந்த இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் நாங்கள் அந்த சூப்பு தடி சாப்பிடுவோம் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது. எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிஷின்களுக்கான இதெல்லாம் மேக் பண்ணப்படுது. இதற்கால மேக் பண்ணி நல்லா சூடாக வந்து தான் இது வழியாக. இதுதான் மேப்பிள் சிரப், கனடாண்ட அடையாளம் மேப்பிள் சிரப்.
Hey, they got you going there, hein?
Un petit peu. Moi, je veux bien filmer, bien filmé.
இங்கே பாருங்க, ஒரு ஊற்ற போகிறார். எப்படி ஊத்துறாருன்னு பாருங்க. நல்லா ஐஸுக்குள்ள இதை ஊத்துறார். நல்லா தான் இருக்குது சாப்பிட, சினோவோட சேர்த்து.
Ice cream மாதிரி இருக்கும், வித்தியாசமா.
ம் ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா தான் இருக்குது சாப்பிட. இங்கே பாருங்க.
இது வந்து எந்த கலப்படமும் மற்ற ஒரு ரியல் சுகர். எங்கள் ஊரில் நாங்கள் தேன் மாதிரி இது உண்டு.
La ligne, la ligne qui arrive là, ici, à la machine, là.
Là, derrière monsieur, l'eau rentre.
Ok.
Dans ça, il y a des flottes.
Ça, ok, ça vient de l'extérieur, hein, tous les. Euh...
Ouais, regarde, il y en a de l'eau dans la. Vois-tu, ici, un point cinq?
Ok, il est.
Là, plus on bout, on enlève, la, on enlève de l'eau, on enlève de l'eau. Et là, plus on avance, plus ça va devenir sucré.
Ok. Ok, ok.
OK?
Boil பண்ணி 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 இங்க எப்படி
Puis là, ici, il y a un lâcheur qui est là.
ah
Ok.
D'accord? Fait que l'eau, elle circule comme ça, comme ça, comme ça, comme ça, ça.
அதுக்குள்ள இதாண்டி boil பண்ணி.
Et, et là, quand elle atteint deux cent dix-neuf degrés ou cent, cent degrés Celsius, cent, hein? Non, l'eau bout à cent, l'eau bout à cent ou deux cent douze en Fahrenheit.
Ok.
Fahrenheit ou Celsius, là?
Celsius cent degrés. Ok, cent degrés, ça bout, ok.
Ça bout.
Ok.
Donc, douze, c'est deux cent dix-neuf, c'est à cent trois, cent quatre degrés Celsius, ça fait du sirop.
Ok. அந்த ஆவி Tamil.
C'est quoi la langue que vous parlez? Le tamoul.
Oui.
Ah, vous venez de Sri Lanka.
Du Sri Lanka. Ouais. On habite à, on habite à Montréal.
Ah ouais, il n'y a pas de trouble.
<laughs> On habite à Montréal.
Il n'y a pas de problème.
Non, mais on, on voulait faire l'expérience.
இப்போ என்னன்னு சொன்னால் அந்த வெளியால் இருக்கிற அந்த மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரம் மூலமாக வந்து இதுக்குள்ளால வந்து எல்லாம் விதண்டப்பட்டு இதில் இதுக்குள்ளால உள்ளுக்குள்ளே வந்து இதில் பாருங்க இன்னொரு டப் இருக்கு. இந்த டப்பால உள்ளுக்குள்ளே வந்து நூறு ஃபரனைட்டில் இது வந்து நூறு டிகிரியில் இது வந்து ஹீட் பண்ணப்பட்டு இதுக்குள்ளால இந்த சுகர் வந்து தான் இப்போ நாங்கள் சாப்பிட்ற இந்த சுகர் வந்திருக்கு.
நூறு டிகிரி டிகிரி.
இது பழைய முறையில் நடைமுறைப்படுத்துறது இப்போ கொஞ்சம் புது முறையாக்கி இருக்கிறோம். அதுதான் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். இங்கே வந்து நிறைய சனம் இப்போ வந்து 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 நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. உண்மையிலேயே அது ஒரு நேச்சுரல் சுகர் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி இங்கே பாருங்க அவைன்ற இது இது இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து அவைன்ற பழைய காலத்து நடைமுறை அப்போ இருந்து இப்படி தான் இருந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க அவையில் என்னென்ன மாதிரி எல்லாம் வச்சிருக்கணும். இதெல்லாம் முந்தி முந்தி அவைய பாவிச்ச சாமான்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வச்சிருக்கணும். பல்லாண்டு காலமாக இந்த நடைமுறை இங்கே இருந்து கொண்டிருக்குது. கனடாண்ட ஒரு என்ன சொல்றது, கனடாவின் ஒரு அடையாளம் இந்த மேப். ம் இங்கே பாருங்க, இதான் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இதில் சாப்பிட இது வந்து செய்கிற அந்த முறை நாங்கள் சாப்பிட்றதுக்கு எப்படி ஊற்றினோமோ அதுதான் இதில் காட்டியிருக்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் பழைய பழைய முறையில் பாவிச்ச சாமான்கள் அதுகளெல்லாம் வீட்டில் வச்சிருக்கிறோம். இது வந்து கனடாண்ட ஒரு அடையாளம் மேபிள். சரி, நாங்கள் இப்போ வெளிக்கிடுவோம். Okay, merci beaucoup, bye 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 merci.
Merci, hein.
இப்போ இந்த பாருங்க, இதுதான் இந்த பழைய மாடல் கார். இதுலேயுமே ஏற்றி கொண்டு போயினோம். இப்படியே சுற்றி போட்டு கொண்டு அறிவோம் உங்களை எல்லாரும். நீங்கள்
அதான் இந்த ப- இந்த பைப் லைன்ல அப்படியே போகுது உள்ளுக்குள்ள.
ம் முழுக்க போகுதானே?
ஓ, அதான் நான் நாங்கள் கேட்கறத காட்டுல விட அப்படி அப்படியே வச்சுட்டோம்.
ம்
லைனால் வந்து அப்படியே உள்ளுக்குள்ள போய் அந்த மிஷினுக்குள்ள போகுது.
உண்மையிலேயே வந்து இந்த ஃப்ரெஞ்சில் சொல்கிற கெபனா சுர்க், கெபனா சுர்க்குன்ற இது என்னன்னு சொன்னால் சின்னதான ஒரு சீனி வீடு. அது சின்னதாக இருக்கிற ஒரு சீனி வீடை தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருக்குறோம். சரி, இப்படி வாங்கிறதுக்குள்ள என்னென்ன வேறு ஆக்டிவிட்டி இருக்குன்னு பார்த்து கொண்டு போவோம். உண்மையிலேயே சின்ன பிள்ளைகளுக்கு இது பிரயோசனமான உண்டு. இந்த காரில் போகலாம், அதே மாதிரி ஊஞ்சலில் விளையாடலாம், டான்ஸ் ஆடுற இடம் இருக்குது, டான்ஸ் ஆடலாம், சாப்பிட்றதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, சாப்பிடலாம். அப்போ இதில் தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு காட்டியிருக்கிறோம். அது மாதிரி வந்து இங்கே இங்கே வந்து பாருங்கன்னு சொன்னால் உங்களோட இதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் எங்களோட ஊரில் நிற்கிற ஆடுகள் ஆடுகள் எல்லாம் நிற்கிது. சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடலாம். இங்கே பாருங்க ஆடுகளை, செம்மறி ஆட்டிலிருந்து எல்லா ஆடும் இருக்க இருக்கு. ஆடுகளை பாருங்க, எத்தனை விதமான ஆடு இருக்கு. எடுத்துட்டு வைக்கோல் போட்டிருக்கு ஆடு. எங்களை கண்டுட்டு ஆடு ஓடியாருது. இங்கே பாருங்க ஆட்டு. Hello hi hello hi. சரி வாங்க இப்படியே போ. சரியா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த ரெயினில் ஏற்றி கொண்டு போவினோம். இந்த ஏறி நீங்கள் அப்படியே சுற்றி கொண்டு வரலாம். அப்போ நான் சுக்க சுற்றி ஒருக்கா பார்த்து கொண்டு வரலாம். சின்ன பிள்ளைகள் ஏறி இதுக்குள்ளே போய் வரலாம். பாருங்க, வில்லேஜ் பஸ்ன்னு சொல்கிறது, ஊர் பஸ்ன்னு சொல்லுவீங்கன்னா இதில் ஏறி போய் நாங்கள் வரலாம். அப்படியே பாதுகாப்பு கடவை எல்லாம் போட்டு இது போன அப்புறம் தான் திறந்து விடுவினோம். ரைட், திறந்தாச்சு, நாங்கள் அங்கால போகலாம். இப்படி நிறைய இதுக்குள்ள இருக்குது, பார்க்க வடிவாக இருக்கும் எல்லாம் பாருங்க. இப்படியே இருக்கா சுழண்டு பார்த்துட்டு வாங்க போகிறீங்களா? ஓகே வாங்க. இப்போ தமிழ் அண்ணா ஏதோ வேண்ட போகிறாரா? இப்போ தமிழ் அண்ணாக்கு ஒரு நாங்கள் தமிழ் அண்ணாக்கு நாங்கள் ஒரு மேப்பிள் சிரப் வேண்ட போகிறோம். தமிழ் அண்ணாக்கு இந்த சிரப் இந்த டேஸ்ட் புடி விட்டுடுது. அப்போ வேண்டிய ஆகணும்னு நிற்கிறார் நாண்டு கொண்டு. அப்போ கூட்டிகிட்டு போகிறோம் மாலை வேண்டுறதுக்கு. வாங்க உள்ளுக்குள்ளே போய் அவருக்கு ஒரு மேப்பிள் சிரப் ஒன்று வேண்டுவோம். மேப்பிள் சிரப் இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் நாங்கள் இப்போ தமிழண்ணாக்கு வேண்டி இருக்கிற சுகர். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை தான் இப்போ வேண்டியிருக்கோம், நேச்சுரல் இங்கே செய்தது. இப்போ நாங்கள் பார்த்துட்டு வந்தோம்ல, அதுதான் இது இதை வேண்டி இருக்கிறோம். இதை மாதிரி இப்போ ரெண்டு மூணு விதத்தில் இருக்குது. எதை எடுத்துருக்கீங்கண்ணா? இது இதா? ஓகே, இதை இதை எடுத்திருக்கிறார் தமிழண்ணா. இது ஓகே சரி. அதே மாதிரி அதே மாதிரி இங்கே பாருங்க, இப்படி கேன்லேயும் இருக்குது.
இது இங்கே செய்கிற இந்த இடத்துல.
ஓ, இது வந்து இப்போ நாங்கள் பார்த்தோமில்ல, அதில் செய்கிறது நேச்சுரல் சுகர் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ தமிழ் அண்ணா இப்போ வேண்டி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் எட்டு ரூபா எட்டு ஐம்பது டாலர் ஒன்று வந்து எயிட் டாலர் ஃபிஃப்டி சென்ட்ஸ் நாங்கள் இப்போ அவருக்கு வேண்டி இருக்கிறோம். ரெண்டா தமிழ் அண்ணாவுக்கு நல்ல டேஸ்ட் பிடிபட்டு போச்சு. அதுண்ட இப்போ அது வேண்டி ஆகணும்னுட்டு இப்போ பண்ணுறேன். இப்போ வெளியால் வந்துட்டோம். யாழ வெளியால் வந்து இப்போ போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து பழைய முறையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, பிறகுகளெல்லாம் எப்படி அடுக்கி வச்சிருக்கேன்னு பாருங்க. பிறகுகளெல்லாம் பழைய முறையிலே அடுக்கி வச்சிருக்கு. இப்படியே வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஒன்றுமே வந்து இப்போ நியூ மாடலில் கட்டப்பட்டதாக இல்லை, எல்லாமே பழசா பழைய மாடல்லாம் இருக்குது. இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கே லைட்டுகள் எல்லாம் போட்டு வடிவாக இருக்குது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிக்கெட் உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்போ ஒவ்வொரு டிக்கெட்டை வேண்டி வேண்டி தான் நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். இப்போ இங்கே இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு விளையாட்டு ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த மாட்டில் ஏறி இருந்து சுற்றுறது நாங்கள் சில இடங்களில் பார்த்துருப்போம். அதுதான் இதில் இருக்குது.